நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரெசிபி கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்புலையே நாம் பயிர் வகை, காய்கறிகள் இதெல்லாம் போட்டு தான் நம்ம கருவாட்டு குழம்பு செய்வோம். ரொம்ப வித்தியாசமான முறையில் வீட்டில் கருவாடு இருந்தால் போதுங்க, கருவாட்டு குழம்பு தயாராகிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல கருவாட்டை பச்சை தண்ணியில் அலசி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. மேலே உப்பாக இருக்குங்க, அது போகிறதுக்காக அலசி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கை பொறுக்கிற அளவு சுடதண்ணியை இதில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கருவாடு நல்லா ஸ்டிப்பாக இருக்கணுங்க, அது நல்லா ஊறுறதுக்காக இந்த சுடதண்ணியில் ஊற வைக்கிது. ஒரு வாணலியில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கோங்க ஒரு 1/4 கிலோ அளவுக்கு. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டுங்க. இப்போ இதோட ஒரு 3 தக்காளி கட் பண்ணி எடுத்தாச்சு, அதை இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதோட நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு வடிச்சு எடுத்துருக்கேங்க. இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூனு. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொதி வரட்டும். இதோட நம்ம கொஞ்சமாக தேங்காய் ஆட்டி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் ஆட்டி ஊற்றிருக்கேங்க. உங்களுக்கு சாந்து அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தேங்காய் ஆட்டி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க, ரொம்ப கெட்டியாக இருக்குது. உப்புங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே நம்ம கருவாடு வறுத்துட்டு வந்துடலாங்க. இதுக்கு கொஞ்சமாக ஆயிலு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணியில் சுட தண்ணியில் ஊற வச்சுருக்க கருவாட்டை இதோட போட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயில் நம்ம வறுக்கக்குள்ள கருவாடோடைய பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். கருவாடு பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்போட சேர்த்துக்கலாம்.
இப்போ கருவாடு எல்லா பாகமும் போகிற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சிம்பிளான முறையில் கருவாட்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.